அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரில் முழு பாலஸ்தீனை நோக்கிய பயணத்தில் நேற்று ஒரு பெரிய தடை. அது என்னவென்று சொன்னால், ட்ரம்ப்பு அவரே நேரடியாக ஹமாஸிடம் பேசியதாக தலைப்புகளை போட்டுவிட்டு, எங்களுடைய அஃபிஷியல்ஸ் ஹமாஸோடு பேசினார்கள், எங்களுடைய அலுவலர்கள் ஹமாஸோடு பேசினார்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு தடிப்பமான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், நான் உங்களால் விடுவிக்கப்பட்ட அந்த அழைத்துச் செல்லப்பட்டவர்களுடன் பேசினேன். அவர்கள் இதுவரைக்கும் நமக்கு தெரிந்த நல்ல வார்த்தையை தான் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ட்ரம்ப்பிடம் பேசும்போது என்ன சொன்னார்கள் என்று தெரியவில்லை, அல்லது அது சிஐஏ உடைய ஏற்பாடாக இருக்கலாம். அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சீரழித்திருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொண்டேன். காசாவில் மீதி இருக்கின்ற இறந்து கிடந்த அந்த அத்தனை ஹாஸ்டேஜஸையும் நீங்கள் தான் கொண்டிருக்கிறீர்கள் என்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை அதில் சொல்லியிருக்கிறார். அது பொய். அத்தனையும் கொலை செய்தது இஸ்ரேல் தான். அதை ட்ரம்ப்புக்கு எடுத்து சொல்வதற்கு அங்கே நாதி இல்லை என்றே சொல்ல வேண்டும். நீங்கள் எந்த ஹாஸ்டேஜஸையும் இனி வைத்துக் கொள்ள முடியாது, எந்த பிணைக்கைதிகளையும் வைத்துக் கொள்ள முடியாது, உடனே விடுதலை செய்ய வேண்டும். அல்லையேல் உங்கள் எல்லோரையும் அழித்து விடுவேன். ஆர் ஃபேஸ் டெட். இப்போ ஹெல்ல ஏனோ விட்டுட்டாரு. நீங்கள் எல்லோரையும் அழித்து விடுவேன், நான் அதற்கான ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறேன். எவ்வளோ திமிரான பேச்சு. நான் அதற்கான ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த பின்னணியிலே இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் அமெரிக்க இராணுவத்திற்கும் இடையே ஒரு பயிற்சியாம். அதில் F fifteen, F thirty five, B two fifty two bombers இவங்க எல்லோரும் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அதை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய மிரட்டலை தான் சொல்லியிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். ஆகவே உடனேயே நீங்கள் எந்த நிபந்தனையுமின்றி எல்லோரையும் விட்டுவிட வேண்டும். அதற்கு பகரமாக இஸ்ரேலில் இருக்க கைதிகள் விடப்படுவார்களா என்பதை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லை. ஒரு பெரிய த்ரெட், நான் அழிச்சிருவேன், நீங்கள் எல்லாம் உடனே எல்லாரையும் வெளியே விட்டுட்டு எல்லாரும் வெளியில் போயிருங்க, நான் காசாவை திரும்ப கட்டி அமைக்க போகிறேன், காசா மக்களுக்கு சொல்லுகிறேன், அது நல்ல இடம் வாழ்வதற்கு, ஆனால் உங்களுக்கு இல்லை என்றெல்லாம் ஒரு பெரிய எச்சரிக்கையை, அதைத்தான் நான் தடித்த எச்சரிக்கை என்று சொன்னேன். அதற்கு ஹமாஸ் ரொம்ப நிதானமாக பதில் சொல்லியிருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், ட்ரம்ப் இப்படி பேசுவது இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுவதற்கு மிகவும் ஏதுவான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீங்களே கொண்டு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீங்கள் முறையாக செயல்படுத்துங்கள் என்று சொல்லுகிறோம். இதை தவிர நாங்கள் எதுவும் சொல்லவில்லை. உங்களை போல் அடிப்போம் குடிப்போம் என்றெல்லாம் பேசவில்லை. நீங்கள் பேசிய அதே ஒப்பந்தத்தை அதே மாதிரி கொண்டு போங்கள் என்று தான் நாங்கள் சொல்லுகிறோம். நாங்கள் வேறு எதுவும் செய்யவில்லை. நீங்கள் எங்களை அழித்தால் நீங்கள் எந்த பிணக்கைதிகளை மீட்க வேண்டும் என்று சொல்வீர்கள் அவர்களை சேர்த்துத்தான் அழிப்பீர்கள். பிணைக்கைதிகளை மீட்பதற்கு இருக்கின்ற ஒரே வழி எங்களோடு பேசி தீர்ப்பதுதானே தவிர உங்களுடைய யுத்தம் வருகிறது வருகிறது அழிவு என்றெல்லாம் சொல்வது உங்களுக்கு பிணைக்கைதிகளை பெற்று தராது. இதையெல்லாம் விடுத்து நீங்கள் யுத்தம்தான் என்று சொன்னால் நாங்கள் அதற்கும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இது இஸ்ரேலுடைய ஒரு பெரிய தந்திரமாகத்தான் தெரிகிறது. ஆனால் ட்ரம்ப்புக்கு தான் வயசு எண்பத்தி ரெண்டாவது, ரெண்டாவது சாதாரணமாக அவருடைய அமெரிக்காவினுடைய செயல்பாடுகள் எல்லாம் கேள்வி கேலிக்குரியதாகவும் கேள்விக்குரியதாகவும் தான் மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் அபூபேதா இன்னொன்றை சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஹாஸ்டேஜஸை பத்திரமா வச்சுருக்கோம். எங்கள்கிட்ட இருந்து வரும்போது அவர்கள் மணப்பெண் மாறி வந்ததையெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர்கள் எங்களோடு நன்றாகத்தான் இருந்தார்கள். அவர்களுக்கு உடன் இருந்தவர்களை கொலை செய்தது இஸ்ரேலிய படைதான் என்பது அவர்களுக்கு தெரியும். நீ எங்கிருந்து இந்த உண்மை இந்த பொய்களை கட்டவிழ்த்து விடுகிறாய் என்று சொல்லிவிட்டு இதுவரைக்கும் நூற்றி அறுபத்தைந்து பேர் இஸ்ரேலிய சிறைகளில் இருந்தவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதை பற்றி எல்லளவும் நீ கவலைப்பட்டதாக தெரியவில்லை என்று சொல்லுகிற சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஹமாஸு சரியான ஆனால் நிதானமான ஒரு பதிலை ட்ரம்ப்புக்கு கொடுத்திருக்கிறது. இணைந்திருங்கள், இதுக்கு மேல் என்ன நடக்கிறது என்பதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.